ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் சோபகிருது வருஷம் பங்குனி மாசத்தினுடைய பலனை பார்க்கலாம். பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான நாட்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். பொதுவாகவே இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன, இதற்கு பிறகு வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து இந்த மாதத்தினுடைய, அதாவது பங்குனி மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். நம்ம வந்து சௌரமானமான மாதங்கள் அப்படின்றத குறிக்கிற வகையில் நம்ம சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்றதை வந்து சௌரமானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சூரியன் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லக்கூடிய நாளை வந்து நம் மாதத்தை வந்து நம்ம வந்து மீன மாதம், அதாவது பங்குனி மாதம் அப்படின்னு குறிக்கப்படுறது தமிழில். இது சோபகிருத்து வருஷத்தினுடைய கடைசி மாதம், அதாவது தமிழ் மாதத்தினுடைய கடைசி மாதம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவானும், பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் மூன்று கிரகங்கள். சூரிய பகவான் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்திலும், புத பகவான் நீச்சம் பெற்றும், அதை தவிர ராகு பகவான் பன்னெண்டாம் இடத்திலும் இருக்கிறது. இந்த மாதத்தினுடைய சிறப்பு. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சுக்கிர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். அதனால் வந்து இந்த மாதத்தில் நாலு கிரகங்கள் வந்து சேர்ந்து ஒன்றாந்தேதி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே இருக்குது. அதுவும் ஒரு விசேஷம். இந்த மாதத்தில் பார்த்தேனால் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காரடையான் நோன்பு அப்படின்னுவா, மாசியும் பங்குனியும் சேரக்கூடிய நாள். இது எதனால் பிரசித்தி அப்படின்னா, சாவித்ரி தன்னுடைய கணவன் சத்தியவானை, அதாவது யமதர்மன் பிரிந்து எடுத்து சென்ற போதிலும் அவரை போய் பிடித்து அவருடைய உயிரை மீட்ட நாளாக கருதப்படுகிறது. அதனால் வந்து என்ன அப்படின்னா, இந்த பங்குனியும் மாசியும் பங்குனியும் கூடுற நாளான இன்னைக்கு திருமணமான பெண்கள் எல்லாம் வந்து தன்னுடைய கணவன் நல்லபடியாக இருக்கணும், அவருடைய ஆயுஸ் நல்லபடியாக கெட்டியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக பூஜை பண்ணுறதும், விரதம் இருந்து பூஜை பண்ணுறதும், அதை தவிர திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல கணவன் அமையணும் அப்படின்னு பூஜை பண்ணுறதும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். இதை தவிர இந்த மாதம் பார்த்தாலேயானால் பங்குனி உத்திரம், அது ஒரு பெரிய விசேஷம். அதாவது பௌர்ணமி நாள், பங்குனி உத்திரம்ன்றது வந்து ஒரு விசேஷ பௌர்ணமி நாள். இந்த பௌர்ணமி நாள் வந்து எதனால் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, சிவபெருமான் திருமணத்தை சொல்லக்கூடியது. அதாவது மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், அதை தவிர முருகன் தேவயானி கல்யாணம், அதை தவிர இந்திரன் இந்திராணி அவர்களுடைய திருமணம், சந்திரன் தன்னுடைய இருபத்தி ஏழு மனைவிகளை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாக மனைவிகளை திருமணம் செய்து கொண்ட நாள். இதை தவிர வந்து இன்றைக்கி திருமணம் அப்படின்றது ரொம்பவும் விசேஷத்தை கொடுக்கக்கூடியது. அது வந்து இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது பங்குனி உத்திரம். பொதுவாகவே ஜோதிடத்தில் பார்த்தீங்களேனால் பங்குனி உத்திரம் வந்து ஒரு பௌர்ணமி அப்படின்றதுனால மிகவும் ஏற்றம் கொடுக்கக்கூடியது. ஏன்னா சூரியன் தன்னுடைய நட்பு வீடான குருவினுடைய வீட்டில் இருக்கார். அது வந்து ரொம்பவும் விசேஷமான விஷயம். அதை தவிர சந்திர பகவான் சமசப்தமத்தில் போய் உத்தர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியதும் நல்ல ஒரு ஏற்றம். இதன் மூலியமாக பௌர்ணமி யோகம் அமையும். இந்த காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எதுவாக இருந்தாலும் ஒரு பெரிய வெற்றியை நோக்கி பயணிக்கும் அப்படின்றது உண்மை. இந்த பங்குனி உத்திர திருவிழாவின் போது பார்த்தாலேயானால் ஸ்ரீரங்கம் அது ரங்கநாதர் கமலவல்லி தாயார் நாச்சியார் சேர்த்தி அது சொல்லுவாள். அது ரொம்ப விசேஷம். க அதாவது ரங்கநாதர் சேர்த்தியை வந்து கொண்டாடுவா ஸ்ரீரங்கத்தில். அதனால் ஸ்ரீரங்கம் ரொம்பவுமே வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றிருக்கும் இந்த பங்குனி உத்திர திருவிழாவில். இதை தவிர பார்த்தாலேயானால் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப் அன்னைக்கு வந்து அமாவாசை. அமாவாசைக்கு அடுத்த நாள் வந்து சந்திரமானம்னு சொல்லக்கூடிய சந்திரனை பேஸ் பண்ணி மாதங்கள் மாதப்பிறப்புகளை கொண்டாடக்கூடிய, அதாவது தெலுங்கு, அதை தவிர கன்னடா இவாளெல்லாம் வந்து கன்னடா கொண்டு கொண்டாடக்கூடியவர்கள். இவர்கள் வந்து அந்த தெலுங்கு வருடப்பிறப்பு வருடப்பிறப்பை வந்து கொண்டாடுறாங்க. அதாவது ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு பார்த்தாலேயானால் தெலுங்கு வருடம் அவளுக்கு யுகாதி பறக்கிறது. இது ஒரு பெரிய விசேஷம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதை தவிர இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் பார்ப்போம். என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுங்க. உங்களுடைய date, time, place of birth, name as well as உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம், இது எல்லாத்தையும் நீங்கள் அனுப்பினேனான உங்களுடைய ஜாதகத்தை கணித்து அதற்கு பிறகு வந்து சந்தி இருக்கான்றதை பார்க்கணும். மெயினாக வந்து பாத சந்தி இருக்கா, நட்சத்திர சந்தி இருக்கா, இல்லைன்னா லக்ன சந்தி இருக்கா, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாப்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் வந்து எப்படி போயின்னு இருக்கு அப்படின்றதையும் பார்த்துட்டு இன்றைய காலகட்டத்தில் இப்பொழுது இருக்கக்கூடிய கோச்சார பிரகாரம் உங்களுக்கு வந்து நல்ல ஏற்றம் கிடைக்குமா, இல்லை பிரச்சனைகள் இருக்கா அப்படின்றதையும் பார்த்துட்டு எளிய பரிகாரங்கள் என்ன செய்யலாம் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சோபகிருது வருஷம் பங்குனி மாதத்தின் பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான். இந்த ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த மாதம், அதாவது சோபகிருது வருஷம் பங்குனி மாதம் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மூன்று கிரகங்கள் வருது. அதுவும் வந்து சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார், செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் போய் சூரிய பகவான் நட்பு வீட்டில் இருக்கிறது நல்ல ஒரு விசேஷம். இருந்தாலும் தந்தையின் உடல்நிலையில் சற்று பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா ராகுவோட சம்பந்தம் ஒன்பதாம் இடத்துல காரகனே போய் உட்கார்ந்துருக்கிறது, ஒன்பதாம் இடத்துல போய் உட்கார்றதுன்றது வந்து அந்த அளவுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அதை தவிர ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறதுனால அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்காது. தந்தையின் உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையின் மூலியமாக வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. ஏன்னா ராசிக்கு எட்டாம் இடத்துல ச சனி பகவான் சுபர்கள் பார்வை இல்லாமையும் இருக்குது. இதன் மூலியமாக சற்று பிரச்சனைகள் உடல் நலத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதன் மூலியமாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள், கடன், இந்த மாதிரியான விஷயங்கள், உடல்நல தொல்லை இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏ தவிர வந்து எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு பிரச்ச ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனைகள் வரும், பிளவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியின் அதாவது ராசிக்கு சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் எட்டாம் இடத்துல போய் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் இருந்தாலும் பிரச்சனைகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. நண்பர்கள் கூட வந்து பிரச்சனைகள் இருக்கக்கூடும். முயற்சிகள் எல்லாம் வெற்றியடையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முயற்சிகள் வெற்றியடையும், இருந்தாலும் சிறு சிறு தோல்விகளுக்கு பிறகே அதில் முயற்சிகள் வெற்றியடையக்கூடும். ஏன்னா மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் முயற்சிகளில் தோல்வி அடையும் பொழுது ஞானத்தை கொடுத்து அதன் மூலியமாக வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல வந்து சூரியன், புதன், ராகு மூன்று கிரகங்கள் இருக்குது. ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து சுக்கிர பகவானும் அங்கே அந்த இடத்துல வந்து உச்சம் பெறுறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக உங்களுடைய முயற்சிகள் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எல்லா விதத்திலையும் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கிறதுக்கு இந்த மாணவர்கள் வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா மூணாம் அதிபதி முயற்சி ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானும், புத பகவான் தான் படிப்புக்கு காரகன். அவரும் வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல போய் நீச்ச பங்கம் அடைகிறார் ஒன்றாம் தேதிக்கு மேலே. அதனால் நீச்ச பங்கம் அடையக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாட்டிற்கு நீங்கள் கேட்ட யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியின் அஞ்சாம் ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழிலில் மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. கூட்டு தொழிலில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம். உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. தாயின் உடல் நலத்தில் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் ஏற்றம் இருக்கும். ஏன்னா ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தாலேயானால் சுக்கிர பகவான் மாறின உடனே கொஞ்சம் ஏற்றம் இருக்கும். அது வரலும் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா, பங்குனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானும் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய குடும்பத்தில் எந்த பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா சிம்மாதிபதி ஒன்பதாம் இடத்துல போயிடுறார். அதை தவிர உங்களுடைய ராசிக்கு அதாவது சூரிய பகவான் ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுறார். உங்களுடைய ரெண்டாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் குரு பார்வையினால நல்லபடியான ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வீடு விற்கணும்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இப்போ வீடு விற்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த கடகராசிக்காரர்கள் அதிவேகமாக செயல்படக்கூடிய, அதாவது எளிதில் வீ வீணாகக்கூடிய அழுகக்கூடிய பொருட்களை விற்கக்கூடிய, அதாவது காய்கறி, பழம் இந்த மாதிரியான விஷயங்கள் ஹோல்சேல் பண்ணுறவங்க, அதை தவிர பால், தண்ணீர் இந்த மாதிரியான விஷயங்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பஸ் டிரைவர்ஸு, டிரைவர் டிரைவிங்கில் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் உடல் நிலையில் சற்று கவனம் தேவை. அஷ்டமத்து சனியும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவும் சற்று படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழில் புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஏனால் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இருக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய செட்டி புண்ணியம் போய் ஏலக்காய் மாலை வந்து அந்த ஹயக்ரீவருக்கு போட்டுவாங்க குழந்தைங்க. கண்டிப்பாக போட்டித் தேர்வுலெல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் வந்து உங்களால் முடிஞ்ச துவரம் பருப்பு தானம் கொடுங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் உங்களுடைய அதியோகர் வந்து எட்டாம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறதுனால அந்த செவ்வாய் பகவானை வலுப்படுத்துறதுக்கு துவரம் பருப்பு தானம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஏற்றம் கிடைக்கும். கடகராசிக்காரர்கள் வந்து அஞ்சாம் தேதி கார்த்தாலிருந்து ஏழாம் தேதி கார்த்தால வரலும் உண்டான நாட்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களை தவிர்க்கிறதன் மூலியமாக சந்திராஷ்டம காலம் அது. அதனால் வந்து மதி மயங்க கூடும். அதனால் சந்திரா சந்திராஷ்டம நேரத்தில் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பிரயாணங்கள் வேண்டாம். புதிய முடிவுகள் எடுக்க வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை எடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் செய்வதன் மூலியமாக, அதாவது அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து உங்களால் முடிஞ்ச இது அதாவது செம்பருத்தி பூ இல்லைன்னா வந்து செம்பருத்தி இலை, அதை தவிர வெள்ளை அல்லிப்பூ, இது வந்து தானம் கொடுக்கறதன் மூலியமாக கண்டிப்பாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும்.